குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். நான் உங்ககிட்ட எப்படி மாஸ்டர் நான் வந்து நான் எதுவுமே சொல்லலையே மாஸ்டர், எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையே. எப்படி மாஸ்டர் உங்களுக்கு தெரியும்? நான் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணலையே மாஸ்டர், எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன் மாஸ்டர். பிரச்சனை எல்லாத்தையும் எனக்குள்ளேயே தானே இருக்கு. என்கிட்ட நீங்கள் பேசணும், நான் பேசுவேன், இன்னும் அதுக்காக நேரம் வரல அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நான் கர்மயோகம் பண்ணேன் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நீங்கள் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தீங்க. நான் அப்போது வாய் வார்த்தையால் என்கிட்ட பேசுவீங்க அப்படின்னு நினச்சேன் மாஸ்டர். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மாஸ்டர். என் பிரச்சனை நிஜமாவே உண்மை மாஸ்டர். அதுவே சரியாயிடும் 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 அப்படின்னு நினச்சாலும் ஒரு சில விஷயம் வந்து என் மனசுலேருந்து போக மாட்டேங்குது மாஸ்டர். எப்படின்னா எமோஷ்னல் ஆகக்கூடாது, ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியல மாஸ்டர். நான் ஒரு சில விஷயம்லாம் உங்கள் ஃபோட்டோ முன்னாடி இருந்து நான் யாரும் வீட்டில் இல்லாத டைமில் நான் உங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு உங்கள் கூட நான் பேசியிருக்கேன் மாஸ்டர். ஆனால் நான் அப்போ நினச்சது என்னென்னா, நீங்கள் அடுத்த ஒரு டைம் வந்து சொல்லியிருந்தீங்க, என் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நீ வந்து கத்தி அழுவு, ஆர்ப்பாட்டம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேன். அதாவது வீட்டில் யாரும் இல்லாத டைமில் பாப்பா ஸ்கூல் போயிட்டா, இவர் வேலைக்கு போயிட்டாரு, பையன் தூங்கிட்ட பிறகு நான் எடுத்து வச்சு உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு புரியாதுன்னு நினச்சேன் மாஸ்டர். எவ்வளோ பிரச்சனைகள் மாஸ்டர். ஆனால் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, எனக்குள்ளேயே தான் வச்சுக்கிறேன். நான் வெளியே காட்டல, எனக்குள்ளே தான் இருக்குது, நான் வச்சுட்டேன், சரியாயிடும். ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கல மாஸ்டர்.
எப்படி சொல்கிறதுன்னே தெரியல மாஸ்டர், எனக்கு வார்த்தைகளே வரல. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னா, உங்கள் ஃபோட்டோ எனக்கு கிடைச்ச பிறகு நான் satoriயில் வந்து பொறாமையிலலாம் நினைக்கல மாஸ்டர். நான் வந்து எனக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாத இருக்கும்போது பாதுகை வந்து கற்பகம் ஸ்ரீக்கு போச்சு. ஆனால் நான் வந்து அப்போது ஃபீல் பண்ணல, நினச்சேன் எனக்கு வந்து இதெல்லாம் வாங்கணுன்னா ரொம்ப நாளாக மாஸ்டர் கூட அதான் உங்கள் கூட பயணம் பண்ணணும், நிறைய தெரிஞ்சிருக்கணும், விஷயம் தெரிஞ்சிருக்கணும், ஆன்மீகத்தில் நிறைய, அதாவது நிறைய ஈடுபாடோடு இருக்கணும், அப்படி இருந்தால் தான் கிடைக்கும் போல இருக்கே, இதெல்லாம் நம்ம வாங்குறதுக்கெலாம் நமக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ. ஆனால் நினச்சேன் மாஸ்டர், நிஜமாகவே நினச்சேன். அப்படி நினச்சேன். நினச்சிட்டு எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியல அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் எனக்குள்ளேயே அதை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு உங்களுடைய பாதம் எனக்கு கிடைச்ச பிறகு நிஜமாவே அது எப்படி நான் சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் ஒரு 10, 15 நாள்லேயே என்னாலே நானே அது வேண்டான்ற அளவுக்கு நானே பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னே தெரியும், நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க. அந்த மாதிரி நானே என்னோடய வாயாலேயே அது வேண்டாம், அங்கே போகக்கூடாது, நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நான் வந்துட்டு ஆனே மாஸ்டர், உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் நான் அவ்வளோ அவ்வளோ ஃபீல் பண்ணேன். எப்படின்னா, நான் நிஜமாவே நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த கஷ்டமும் அனுபவிக்கல மாஸ்டர். நான் நிஜமாவே சொல்கிறேன், நான் கிராமத்தில் தான் பிறந்தேன். ஆனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அம்மா அப்பா எனக்கு எல்லாமே பெஸ்ட்டாக அமைஞ்சிச்சு மாஸ்டர். அதனால் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமலே வந்துட்டேன். நான் இங்கே வந்துட்டு எனக்கு நான் எதிர்பார்த்து என்னோட எப்படி சொல்கிறதுன்னா, அதை எதிர்பார்த்தா ஏமாற்றம் தானே. ஆனால் எனக்கு எதிர்பார்ப்புகள்லாம் ஒன்றும் இல்லை மாஸ்டர். ஆனால் வெயிட் பண்ணேன். எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு. அப்போ தான் என்கேஜ்மெண்ட் ஆச்சு. இவங்க வந்து பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய அலைன்ஸ் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு ஒரு பெருசாகவே இல்லை மாஸ்டர். ஆனால் இவங்க வந்துட்டு எனக்கு இவங்க வந்து மேரேஜ் ஆன பிறகு நம்ம life நல்லா தான் இருக்கும் போலையே அப்படின்னு நினச்சானா, நினச்சதுக்கு மாறாகவே இருந்துச்சு master. Full and full master, அப்படியே டோட்டலாக என் life அப்படியே திருப்பி போட்டு என்னுடைய குணங்கள் எல்லாமே டோட்டலாக மாற்றி, ஒருவேளை எனக்கு அதுதான் life ஆ, எப்படி இதுக்கு முன்னாடி வாழ்ந்ததெல்லாம் வாழ்க்கையே இல்லை, இனிமே வாழ இதுதான் வாழ்க்கை அப்படின்னு எனக்கு புரிய வச்சாங்களான்னு. ஆனால் உங்களெல்லாம் நான் வந்து உங்களை வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் பட்டால் தான் உங்களை வந்து நான் பார்ப்பேன்.
உங்களை வந்து சேருவேன், உங்களாண்ட வந்து சேருவேன்னு இருக்கா என்னன்னு தெரியல மாஸ்டர் எனக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் மாஸ்டர், நீங்கள் அந்த மாதிரிலாம் நான் எவ்வளோ, ஆனால் எதையுமே நான் ஷேர் பண்ண மாட்டேன் மாஸ்டர். எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் நிறைய பேர் இல்லை மாஸ்டர், நிறைய பேர் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுங்களே இல்லை மாஸ்டர். நான் யார்கிட்டயும் மனசு விட்டு, அண்ணன் என் கூட பிறந்தவன், அவன் கூட தான் அவன் என்கிட்ட பேசுவான், நான் அவன்கிட்ட பேசுவேன், அவ்வளோதான். ஆனால் ஒரு சில விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுற அளவுக்கு கூட நான் ஒரு அண்ணாட்ட ஷேர் பண்ணதில்லை. ஏன்னா ஒரு மாதிரி கூச்சமாக, அவனுக்கு மேரேஜ் ஆகலை, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இதில் நடக்க வேண்டிய விஷயத்த வந்து நம்ம அண்ணாக்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரிலாம் எனக்குள்ளே ஒரு சில விஷயம்லாம் எனக்குள்ளே ஏன் நான் வச்சுக்கிட்டேன். 7 வருஷம் ஆச்சு மாஸ்டர். ஆனால் இப்போது உங்ககிட்ட வந்தோம் பாருங்கள், அதெல்லாம் டைம் தான், எல்லாத்துக்கும் ஒரு டைம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் மாஸ்டர் உண்மை. உங்ககிட்ட வந்த பிறகு தான் என் லைஃப்பில் ஓரளவுக்கு இல்லை, ரொம்பவே மாற்றங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு என் வாழ்க்கை அப்படி இருந்துச்சு மாஸ்டர். ஒரு சந்தோஷம், ஆனால் பணம் காசு சாப்பாடு அதுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை, சந்தோஷன்றது ஒன்றுமே கிடையாது மாஸ்டர். நான் அவ்வளோ வந்துச்சு, அவ்வளோ பிரச்சனைகளோடவே அப்படியே அதுலேயே பாருங்கள், 2 குழந்தைங்களையும் பெற்றானா எனக்கு ஹேமாவை நினச்சா இன்றைக்கும் நான் ஃபீல் பண்ணுவேன் மாஸ்டர். ஏன்னா அதெல்லாம் இன்னும் அதுக்கெல்லாம் இன்னும் நான் வந்து இன்னும் உங்ககிட்ட இன்னும் நெருங்கி வரணும், அதை பற்றி பேசணும்னா. ஏன்னா அது ரொம்பவும் எனக்கு அது பேசும்போது அப்படியே கட்டி பிடிச்சி அழுது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் மாஸ்டர். அந்த மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது எனக்குள்ள. இங்கே வந்துட்டேன் இல்லையா, சரியாயிடும். ஆனால் நான் உங்ககிட்ட பேசுறது இல்லை, இவ்வளோ நேரம் பேசிட்டேன். நிறைய விஷயம் இருக்குது மாஸ்டர். ஆனால் ஃபோட்டோவில் சொல்லி அழுதிருக்கேன், ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிருக்காதுன்னு நினச்சேன் மாஸ்டர். ஆனால் நீங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் பேசணும், இன்னும் டைம் வரல அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நான் அதை பற்றி ஃபோனில் தான் பேசுவாங்கன்னு நினச்சேன் மாஸ்டர். ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நினைக்கவே இல்லை. ஆனால் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. நன்றி மாஸ்டர். மாஸ்டர் மன்னிச்சிடுங்க மாஸ்டர், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன் உங்ககிட்ட வாய்ஸ் ரெக்கார்டில். ஆனால் இதெல்லாமே நான் வந்து ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அது நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மாஸ்டர். யாருமே வீட்டில் இல்லாத டைமில் தான் நான் அந்த மாதிரி வாய்ஸ் அப்படி உங்ககிட்ட நேராகவே உட்காந்து பேசினேன். ஆனால் அது உங்களுக்கு
புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை மாஸ்டர். அதே போல் தான் சடோரியில் வந்து எனக்கு அந்த பாதம் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை மாஸ்டர். கிடைச்சி இதெல்லாம் வாங்க எவ்வளோ நாள் ஆகுமோ அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் நான் அதை மீன் பண்ணி தான் நம்ம மனசில் நினச்சதே வந்து அவருக்கு தெரியுதுன்னா, என் மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணால் எவ்வளோ ரிலீஃபாக இருக்கும், ரிலீஃபாக ஆகிடும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் தான் நான் வந்துட்டு உங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அது நீங்கள் உண்மையாகவே உங்களை நான் கஷ்டப்படுத்தியிருக்கணும், என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லி மன்னிச்சிடுங்க மாஸ்டர். நான் அப்படி உங்கள் ஃபோட்டோவுக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னு எனக்கு புரிய வச்சிட்டீங்க மாஸ்டர். எப்படி நான் உங்ககிட்ட எப்படி நான் மன்னிப்பு கேட்கணும், உங்ககிட்ட எப்படி பேசணும்னு கூட எனக்கு தெரியல மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?
Subscribe to my channel. And also press this bell icon.